ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. ஓம் தில்லை நடராஜனே சிதம்பரவாசனே சிவகாமி நேசனே வா. உன் நடனத்தை காணவே பாடி வந்தேன் தேவனே நலம் பெற அருளேவா. ஓம் தில்லை நடராஜனே சிதம்பரவாசனே சிவகாமி நேசனே வா. உன் நடனத்தை காணவே பாடி வந்தேன் தேவனே நலம் பெற அருளேவா. சாமி பிட்டுக்கு மண் சுமந்த ஈசனே, கையில் பிரம்படி பட்ட பரமேசனே. சாமி பிட்டுக்கு மண் சுமந்த ஈசனே, கையில் பிரம்படி பட்ட பரமேசனே. சாமி கட்டுக்கட்டாய் வீரகினை கடை தெருவில் விற்று வந்த கைலை நாதனே வா. சாமி கட்டுக்கட்டாய் வீரகினை கடை தெருவில் விற்று வந்த கைலை நாதனே வா. உன் நடனத்தை காணவே ஆடி வந்தோம் தேவனே நலம் பெற அருளேவா. ஓம் தில்லை நடராஜனே, தில்லை நடராஜனே, ஓம் தில்லை நடராஜனே சிதம்பரவாசனே சிவகாமி நேசனே வா. உன் நடனத்தை காணவே பாடி வந்தேன் தேவனே நலம் பெற அருளேவா. ஐயன் சாம்பலையும் பூசிக்கொண்டு வந்து உன் பரதேசி வேடம் நானும் கண்டு. ஐயன் சாம்பலையும் பூசிக்கொண்டு வந்து உன் பரதேசி வேடம் நானும் கண்டு. சாமி சாம்ப சிவசங்கரா சாம்ப சிவசங்கரா சம்போ மகாதேவா. சாமி சாம்ப சிவசங்கரா சாம்ப சிவசங்கரா சம்போ மகாதேவா. உன் நடனத்தை காணவே பாடி வந்தேன் தேவனே நலம் பெற அருளேவா. ஓம் தில்லை நடராஜனே, தில்லை நடராஜனே, ஓம் தில்லை நடராஜனே சிதம்பரவாசனே சிவகாமி நேசனே வா. உன் நடனத்தை காணவே பாடி வந்தேன் தேவனே நலம் பெற அருளே வா. ஓம் தில்லை நடராஜனே சிதம்பரவாசனே சிவகாமி நேசனே வா. உன் நடனத்தை காணவே பாடி வந்தேன் தேவனே நலம் பெற அருளே வா.
ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நவலடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்திருநம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி போற்றி ஓம். நெடிய விசும்பொடு கண்ணே போற்றி, நீலகலமுடையாய் போற்றி, அடியும் முடியும் இகழி போற்றி, அங்கொன்று அறியாமை நின்றாய் போற்றி, கொடியவன் கூற்றமுதைத்தாய் போற்றி, கோயிலா என் சிந்தை கொண்டாய் போற்றி, கடிய உருமுடுமின்னே போற்றி, கையிலை மலையானே போற்றி போற்றி ஓம். சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி ஓம். ஞானமே வடிவமான ஐந்து கருத்து ஆனைமுகப் பெருமானுடைய திருவருள் துணை கொண்டு அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி மகாசக்தி அங்காள பரமேஸ்வரி அன்னையினுடைய பரிபூரணமான திருவருள் துணை கொண்டும் கோவை காமாட்சிபுரி ஆதீனம் ஆதி குருமுதல்வர் ஞானகுரு சாக்தஸ்ரீ சிவலிங்கேஸ்வர சுவாமிகளுடைய பரிபூரணமான குருவருள் துணை கொண்டும் இன்றைய தினம் போற்றுதலுக்கும் வழிபாட்டிற்கும் உரிய கோவை காமாட்சிபுரி ஆதீனம் இரண்டாம் குருமகா சன்னிதானங்கள் சாக்தஸ்ரீ பஞ்சலிங்கேஸ்வர சுவாமிகளுடைய 31ஆம் ஆண்டு ஜெயந்தி விழாவினை முன்னிட்டு தற்பொழுது ஞானக்குழு வழிபாட்டிலே ஞான குருவாக நம்முன் தோன்றி ஆதி குரு முதல்வருடைய சுரூபமாக நமக்கு பஞ்சலிங்கமாக நமக்கு காட்சியளித்துக் கொண்டிருக்கின்ற இந்த தருணத்திலே எம்பெருமானுடைய திருச்செவிக்கு தற்பொழுது அடியார் பெருமக்கள் அருளை செய்த பஞ்சபுராண அருள்பாடல் தொகுப்பிலிருந்து ஒரு பாடல் எம்பெருமானுடைய திருச்செவிக்கு விண்ணப்பம். சொற்றுணை வேதியள் பொருந்த கை தொழ சொற்றுணை வேதியள் சோதிவானவள் பொற்றுணை திறந்தன் பொருந்த கை தொழ கற்றுணை பூட்டிவோ கற்றுணை பூட்டிவோர் கடலில் பாய்ச்சினோம் கற்றுணை பூட்டிவோர் கடலில் பாய்ச்சினோம் நற்றுணையாவது நமசிவாயவே நற்றுணையாவது நமசிவாயவே.
அம்மையே அப்பாவப்பிலாமணியே அன்பினில் விளைந்த அறவே பொய்மையே பெருக்கி பொழுதினை சுருக்கும் புழுத்தலை புலையரே தலையே செல்லையாய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே இல்லையே உன்னை சிக்கன பிடித்து எங்கு எழுந்தருள்வது இனியே.
நெய்விப்பாணி தருவே ஐயா நீ உலா போந்த அன்று முதல் இன்று வரை கையாரத் தொழுதருவி கண்ணாரச் சொரிந்தாலும் செய்யாயோ அருட்கோடை திரைலோக்கிய சுந்தரனே.
மண்ணுகவில்லை வளர்கிற பக்தர்கள் வஞ்சகர் பொய்யகல பொன்னின் செய்வன்னவர் தொல்லே முகந்து.
குடும்பத்தார். நம்முடைய செல்வராஜ் குடும்பத்தார்.
தம்பி, அப்படியே உட்காருங்க. என்ன எப்படி இருந்தீங்களோ அப்படியே உட்காருங்க. ஆ, அது கரெக்டாக தான் இருக்கு.
வாங்குங்க.
ஓகே.